Welcome CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன்லேருந்து பிள்ளையார்புரம் ஊர் பகுதியில் நமக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டில் உள்ள பாதையை தான் பார்க்குறீங்க. நீங்கள் என்ன பார்க்கக்கூடியது பெரிய கார் வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு 15-16 அடியில் அந்த பாதை அமைஞ்சிருக்கு. இந்த பாதையில் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு இருக்குது. என்ன பாருங்கள், இந்த வீட்டுக்கு பேக் சைடில் தான் இந்த பட்ஜெட் வீடு விற்பனைக்கு. என்ன இருக்குல்ல, முன்ன சீட்டு போட்டு கார் பார்க் வச்சு உங்களுக்கு இந்த கேட்டு போட்டு உங்களுக்கு கார் விடுற மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த வீடு தான் விற்பனைக்கு இருக்குது. இப்படியே பாருங்கள், அந்த பக்கம் பாதை தான் உங்களுக்கு, இந்த பக்கம் பாதை, இந்த பக்கமும் வீடு உங்களுக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறேன். உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். சின்ன பட்ஜெட்டு. இந்த வீடு 18 லட்சம். 2 சென்ட் இடத்துல இந்த அழகான வீடு, ஒரு குட்டி வீடு கட்டியிருக்காங்க. மொத்தத்தில் அவங்க கேட்குறது 18 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள், நம்ம கிளியராக எடுத்துருக்கோம். நான் வீடுக்குள்ளெல்லாம் பார்க்குறோங்க. பெரிய கேட்டு போட்டு எல்லாமே உங்களுக்கு கார் பார்க் வசதி, போர் வசதி எல்லாமே இருக்குது. ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹால், இப்படி சின்ன பட்ஜெட்டில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பிள்ளையார்புரம் பகுதியில் இருக்குது. நம்ம நாகர்கோவில் பிள்ளையார்புரம் நீங்கள் வந்தீங்கன்னா அது பக்கத்துலேருந்து பிள்ளையார்புரத்துலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் அந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 18 லட்ச ரூபா ஃபைனல் ப்ரைஸ், 2 சென்ட் இடம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாம். இப்படி ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு வாங்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். இந்த சைடும் பாதை இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்களா, அந்த பக்கம் பாதைகள் இருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட் வீடு தான் உங்களுக்கு. வீடு வச்சு ஒரு 4 வருஷம் இல்லை ஒரு 3 வருஷம் தான் இருக்கும். ஒரு புதிய வீடு தான். சின்ன பட்ஜெட் இருந்ததுன்னா நீங்கள் பிள்ளையார்புரம், கேசவமுதூர், மேலே கிருஷ்ணமுதூர் இந்த பகுதியில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம வெளியே எடுத்திருக்கோம். நம்ம அடுத்த வீடியோஸில் நம்ம உள்ளே எடுத்து போடுறோம். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.